இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஹவுஸ்கீப்பர் முதல் ஹவுஸ் சர்ஜன் வரை இந்த ஆளு யாரையும் விடமாட்டார்.
Sir.
பார்க்கவும் இல்லை. அதை சும்மா இன்னைக்கு அவங்க வெளியானதுல ஒரு ரெண்டு ஒரு செகண்ட் ஏதோ பார்த்தேன், அது நான் இல்லை.
ஓகே.
முழு வீடியோ தெரிஞ்சு நமக்கு சொல்ல முடியும் நானா யாரான்னு.
சரிங்க சார்.
ஒருத்தன் வந்து அஞ்சு ஒரு மூணு பேஷண்ட் வயிற்றுக்குள்ள பேட் வச்சு தச்சுட்டான்.
ஓ! ஓகே.
நான் வெளியே சொல்லாம நான் தான் எடுத்து விட்டேன்.
ஆபரேஷன் தியேட்டரில் ஆபாச Doctor.
ஓகே. ஆனா அது முழு வீடியோ ரெண்டு மணி நேரம் ஓடுது. அதில கடைசி அ இருபது நிமிஷம் தான் அதில இருக்குது.
இல்லைங்க, அதாங்க அது அதாங்க அதாங்க அதோட ஆன்டிசிடென்ட்ஸ் தெரிஞ்சா நம்ம இது பண்ணணும்.
Yes sir. சரிங்க சார்.
நம்பத்தன்மையை தெரியணும் இல்லையா?
சிசிடிவியால் சிக்கிய டாக்டர் சுப்பையா சண்முகம், ராயப்பேட்டை மருத்துவமனையின் அவலம்.
ஆனா இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ வந்து ஆதாரத்தோட அனுப்புறாங்களே சார்.
பேப்பருக்கு மேலே வந்திருக்குதா? இல்லைங்க, அது யாருன்னு சி அனுப்புறாள் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம அப்புறமா அதுக்கு மேல பேச.
இல்ல அனுப்புற ஆள் இருந்தாலும் சார், அதில இருக்கிறது நீங்க தான்றது ஏன்னா சார நான் பார்த்துருக்கேன்.
இல்ல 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 நான் உங்களை பார்த்து கிடையாது.
அதில இருக்கிறது நீங்க தான்றது தெரியுது.
நீங்க வாங்க, ஒரு நாள் நேர்ல பேசலாம்.
சரிங்க சார். Okay sir.
Nakkheeran அலுவலக முகவரிக்கு பெண் ஒருவரின் பெயரில் தலைநகரின் முக்கிய பகுதியிலிருந்து ஒரு கொரியர் வந்தது. பிரித்து பார்த்த நமக்கு அந்த கடிதம் இதய துடிப்பை அதிகரித்தது. அந்த கடிதத்துடன் ஒரு பென்டிரைவும் இணைக்கப்பட்டிருந்தது. அதை சிஸ்டமில் போட்டு பார்த்தபோது கடவுளாக மதிக்கும் மருத்துவர் ஒருவரின் செயல் நம்மை ஆட்டம் காண வைத்தது. அதுவும் மருத்துவமனைக்கு உள்ளேயே நடந்த அந்த சம்பவம் நம்மை நிலைகுலைய செய்தது. அந்த கடிதத்தில் இடம்பெற்றுள்ள தகவல்கள் பின்வருமாறு. இந்த பென்டிரைவில் டாக்டர் சுப்பையா சண்முகம் மற்றும் ஆபரேஷன் தியேட்டர் செவிலியர் ஆகியோர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை ஆபரேஷன் தியேட்டர் வளாகத்திற்குள் பாலியல் செயலில் ஈடுபடும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இந்த செயலை அம்பலப்படுத்துவதன் நோக்கம் திரு சுப்பையாவின் தொடர்ச்சியான பொருத்தமற்ற நடத்தையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதாகும். பின்வரும் காரணங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என மூன்று காரணங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. மருத்துவமனை அல்லது ஆபரேஷன் தியேட்டர் வளாகத்திற்குள் வேலை நேரத்தில் பாலியல் செயல் நிகழ்ந்தால் அது தண்டனைக்குரியது. அவர் ஏழை புற்றுநோய் நோயாளிகளுக்கு சிகிச்சை நடக்கும்போது மேற்பார்வையிடவோ அல்லது அறுவை சிகிச்சைகள் செய்யவோ வேண்டிய நேரத்தில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டது அவமானகரமானது. மாணவர்களுக்கு கற்பிக்கும் அரசாங்க ஆசிரியராகவும் தேசிய மாணவர் அமைப்பில் ஒரு முக்கிய நபராகவும் இருப்பதால் அவரது தவறான செயல்கள் மாணவர்களுக்கு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் அபாயமும் இருக்கின்றன.
அவர் தனது பெண் துணை ஊழியர்கள், முதுகலை மாணவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களிடமிருந்து அதே பாலியல் சலுகைகளை எதிர்பார்க்கிறார். அவர் தனது அதிகாரத்தையும் அரசியல் செல்வாக்கையும் பயன்படுத்தி அவர்களை அச்சுறுத்துகிறார். சம்மதிக்க மறுப்பவர்கள் மறைமுகமாக சிக்கலை எதிர்கொள்கிறார்கள், தொடர்ந்து துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அவர் மருத்துவமனையில் உள்ள அனைத்து பிரிவுகளையும் சேர்ந்த பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறார். தூய்மை பணியாளர்கள் முதல் உதவி பேராசிரியர்கள் வரை பதினாறு முதல் அறுபது வயது வரையிலான அனைத்து பெண்களும் இவரால் பாலியல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றனர். அவருக்கு அறநெறி குறித்து எந்த கவலையும் இல்லை. அவர் கண் வைத்து விட்டால் எந்த பெண்ணும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. பெண்கள் மற்றும் மனித குலத்தின் நலனுக்காக அவர் தண்டிக்கப்பட வேண்டும். தார்மீக அடிப்படையில் அவர் அரசு மற்றும் மாணவ அமைப்பிலிருந்து அனைத்து பதவிகளிலிருந்தும் வெளியேற்றப்பட வேண்டும். ஊடகங்கள் தங்கள் கடமையை செய்யும் என நம்புவதாக அந்த கடிதம் பல ரகசியங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. புற்றுநோய் நிபுணரான மருத்துவர் சுப்பையா சண்முகம் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை புற்றுநோய் துறை தலைவராக பணியாற்றி வருபவர். இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பான ஏ பி வி பியின் தேசிய தலைவராக இருந்துள்ளார். இவருக்கும் அவர் வசிக்கும் குடியிருப்பில் இரண்டாம் தளத்தில் வசித்து வரும் மூதாட்டிக்கும் இடையே பார்க்கிங்கில் வாகனம் நிறுத்துவது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் தகராறு ஏற்பட்டது. அதில் ஆத்திரமடைந்த மருத்துவர் சுப்பையா சண்முகம் மூதாட்டியின் வீட்டு வாசலில் சிறுநீர் கழித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் அவர் மீது பெண்களை துன்புறுத்துதல், கொரோனா விதிமீறல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதிமுக ஆட்சியில் கைது நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்த நிலையில் இரண்டு ஆண்டுகள் கழித்து திமுக அரசு பதவியேற்ற பிறகு அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அதே போல முதலமைச்சர் வீடு முன் ஆர்ப்பாட்டம் நடத்திய ஏபிவிபி அமைப்பினரை சிறையில் சென்று சந்தித்த மருத்துவர் சுப்பையா சண்முகம் கீழ்ப்பாக்கம் புற்றுநோய் பிரிவு துறை தலைவர் பொறுப்பில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய இந்த கடிதம் மற்றும் வீடியோ குறித்து மருத்துவர் சுப்பையா சண்முகத்திடம் நாம் தொடர்பு கொண்டு பேசிய போது, அது சித்தரிக்கப்பட்டது, அதுக்கும் எனக்கும் சம்மதம் இல்லை, அனுப்பிய ஆள் யார் என்று விசாரித்து முழு பின்னணியை விசாரித்து எழுதுவதுதான் பத்திரிகை தர்மம்.
சார் வணக்கம், நான் Nakkheeran சீனியர் ரிப்போர்ட்டர் அரவிந்த் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க. ஆமா ஆமா,
ஒரு ஆபாச வீடியோவில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க சார்.
இல்ல அது அது மார்ஃப்டு, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
Okay sir.
அதை அனுப்புனால் யாரு, அவங்க அட்ரஸ் உண்மையிலே அனுப்பி நிஜமான ஆள் தானா என்னன்னு அதோட பேக்ரவுண்டை விசாரிச்சுட்டு பண்றதுதான் பத்திரிகை தர்மம்.
ஓகே, அது ஓகே சார். ஆனால் அந்த வீடியோவில் நீங்கள் இருக்கீங்களே சார்?
இல்லை, நான் இல்லை.
ஏன்னா ஹெச்ஓடின்றதால பயந்து தான் அவங்க பேரை மறைச்சி இது பண்ணியிருக்காங்க போல இருக்குது.
இல்லை, அது நான் இல்லை.
நான் இல்லைங்க, அது நிஜமாவே பார்க்கவும் இல்லை.
ஓகே சார்.
அதை சும்மா இன்னைக்கு அவங்க வெளியானதுல ஒரு ரெண்டு ஒரு செகண்ட் ஏதோ பார்த்தேன், அது நான் இல்லை.
ஓகே.
முழு வீடியோ தெரிஞ்சு நமக்கு சொல்ல முடியும் நானா யாரான்னு.
சரிங்க சார்.
நான் ஒழுங்கா வேலை பார்க்காட்டியும் திட்டுவேன். அதன் பொருட்டு என்னை பிடிக்காதவர்கள் எங்கேயாவது எதையாவது வீடியோ எடுத்து மார்க் செய்து போட்டிருப்பார்கள். முழு வீடியோ கிடைத்தால் சொல்ல முடியும் என்றார்.
இப்போ நீங்கள் யாராக இருக்குன்னு சந்தேகப்படுறீங்க சார் உங்கள் மேலே?
எவனாவது நான் ஆயிரம் பேர் மேல சரியா டைமுக்கு வான்னு கூப்பிட்டு சொல்லுவேன்.
சரிங்க சார்.
ஒழுங்கா வேலை பார்க்காட்டி திட்டுவேன்.
சரிங்க சார்.
ஒருத்தன் வந்து அஞ்சு ஒரு மூணு பேஷண்ட்டு வயிற்றுக்குள்ள பேட் வச்சு தச்சுட்டான்.
ஓ ஓகே.
நான் வெளியே சொல்லாம நான் தான் எடுத்து விட்டேன்.
சரிங்க சார்.
கழுத்துலையும் தொடையிலையும் காசு வச்சு தச்சுட்டான்.
Okay sir.
C ஒரு ஹெச்ஓடியா இருக்கும் போது நம்ம சில ஆக்ஷன் எடுக்கிறப்ப எல்லாரும் லேட்டா வந்துட்டு சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல.
சரிங்க சார்.
இது எல்லாம் எடுக்கிறப்ப அவங்களுக்கு நம்ம மேல கோவம் வரும்.
சரிங்க சார்.
என்னத்தையும் எங்கேயாவது ஒரு போட்டோ எடுத்து மார்க் பண்ணி போட்டுருவாங்க. ஏன்னா
அப்போது குறுக்கிட்ட நிருபர், அந்த வீடியோ இரண்டு மணி நேரம் ஓடுகிறது, அதில் இருப்பது நீங்கள் தானே, அதே போல சிறுநீர் கழித்த விவகாரத்திலும் உங்களது பெயர் அடிபட்டதே என கேட்க பதிலளித்த மருத்துவர் சுப்பையா சண்முகம், அதில் இருப்பது நான் கிடையாது, நான் உங்களை பார்த்தது கிடையாது, வேண்டுமானால் நேரில் வாருங்கள் பேசலாம் என முடித்துக் கொண்டார்.
ஓகே. ஆனால் அது முழு வீடியோ ரெண்டு மணி நேரம் ஓடுது. அதில் கடைசி இருபது நிமிஷம் தான் அதில் இருக்குங்க.
இல்லைங்க, அதாங்க அது அதாங்க அதாங்க அதோட ஆன்டிசிடென்ட்ஸ் தெரிஞ்சா நம்ம இது பண்ணணும்.
Yes sir. சரிங்க சார்.
நம்பத்தன்மையை தெரியணும் இல்லையா?
இல்லை சார், அதே போல் ஒரு லேடியோட வீட்டு வாசலில் நீங்கள் ஏதோ இது பண்ண மாதிரி.
அதெல்லாம் எஃப்ஐஆர் கிளாஷ் ஆகி கிளாஷ் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. நீங்க
ஓகே ஓகே சார்.
எல்லாமே உண்மையை விசாரிச்சு நீங்க
இல்லை, அதுலேயும் அந்த வீடியோவில் நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சு.
இல்லைங்களே, யார் சொல்ல சொல்லுங்க, எதுவுமே ப்ரூவ்டு கிடையாது.
சரிங்க சார்.
நீங்க நீங்க பத்திரிகை துறையில பத்திரிகை தர்மத்தை மதிப்பீங்க அப்படின்னு தெரியும் உங்களை பத்தி.
Okay sir. Okay sir.
ஏற்கனவே உங்களை உங்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க எனக்கு.
சரிங்க சார்.
என்ன Nakkheeran வந்து பத்திரிகை தர்மத்தை மதிக்கிற ஆட்கள்னு தெரியும் எனக்கு.
சரிங்க சார்.
தயவு செய்து அதை அனுப்புனால் யாரு
சரிங்க சார்.
இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அனுப்புனால் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆள் பேரோட, அது லேடியா இல்லாத பட்சத்துல
ஓகே.
அந்த ஆள் பேரோட போடுங்க,
சரிங்க சார். நன்றி சார்.
புரியுதுங்களா?
Okay sir.
ஏன்னா எவனா உலகத்தை மொட்டைக்கடுதாசு ஆயிரம் பேர் எழுதுவான் இல்லைங்களா?
இல்லை, கடிதாசம் மட்டும் அனுப்பிச்சிருந்தா பரவாயில்ல சார். இது போல் நிறைய லெட்டர் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் கீழ்ப்பாக்கத்தை பற்றியும் வந்திருக்கு, உங்களுடைய ராயப்பேட்டை மேலேயும் வந்திருக்கு.
ஆமா, இதுவும் எதுனா எதுனாலும் யாராலும் கீழ்பாக்கு மேலே வந்திருக்குதா?
ஆனால் இது வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ வந்து ஆதாரத்தோடு அனுப்புகிறாங்களே சார்.
இல்லைங்க, அது யாருன்னு சி அனுப்புறாள் யாரும் தெரிஞ்சாதான் நம்ம அப்புறமா அதுக்கு மேல பேச
இல்லை, அனுப்புகிற ஆள் இருந்தாலும் சார் அதில் இருக்கிறது நீங்கள் தான்றது, ஏன்னா சாரை நான் பார்த்துருக்கேன், அதில் இருக்கிறது நீங்கள் தான்றது தெரியுது.
இல்ல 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 நான் உங்களை பார்த்து கிடையாது. நீங்க வாங்க, ஒரு நாள் நேர்ல பேசலாம்.
சரிங்க சார். Okay sir.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.